தந்தை மகன் தூயாவின் பேராலே எங்கள் எல்லோருக்காகவும் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. இன்னமுதேவா வாழ்வின் உயிரேவா, தேனின் இனி தேங்கும் சுனை தேற்றும் உணவாய்வா. தேனின் இனி தேங்கும் சுனை தேற்றும் உணவாய்வா. வாழ்விக்கும் நல்லாயன் இயேசுவே நீ, உன்னிடம் வாழ்கின்ற ஆடுகள் யாம் பொல்லாத ஆடு சிதறி நானும் மந்தையில் சேர்ப்பாய் நல்லாயனே.
பொல்லாத ஆடுகள் நானும் மந்தை சேர்ப்பாயன்
மந்தையில் சேர்ப்பாய் நல்லாயனே.
அமுதே
இன்னமுதேவா வாழ்வின்
வாழ்வின் உயிரை தேனின் இனிமை
தேங்கும் சூன் தேற்றும் உணவாய்வா.
மையம்
போன வழி சென்று நாளும் நானே மனத்தின் மெய்யான் பேர் உன்னை பெற்றேன். என் வாழ்வின் பொருளே நீ அல்லவா, என் வாழ்வின் வழி நீ அல்லவா, வாழ்வின் பொருளே நீ அல்லவா, என் வாழ்வின் வழி நீ அல்லவா, வானின் நாமும் வா,
என் வாழ்வின் பொருளே நீ அல்லவா, உயிரே வா.
தேனின் இனி தேங்கும் சோன தேற்றும் உணவாய்.
இனிமை
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும். பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும். எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. கிறிஸ்துவுக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் கொன்சால்வோ கார்சியா மற்றும் பால் மீக்கி தோழர்கள் மறைசாட்சியராக நினைவு கூறப்படுகின்றனர். இன்றைய தீம் கடவுளின் கட்டளை மனித மரபை விட மேலானது. திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டுபிடிக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். Let us pray. O God, strength of all the saints, who through the cross were pleased to call the martyrs Saint Paul Miki and companions to life, grant, we pray, that by their intercession we may hold with courage, even until death, to the faith that we profess. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God, forever and ever. Amen. முதல் வாசகம் டெல்பின் ஃப்ரம் பிரான்ஸ்.
அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம். சாலொமோன் ஆண்டவரின் பலிபீடத்தை நோக்கி நின்று கொண்டு இஸ்ரேல் சபையார் அனைவர் முன்னிலையில் வானத்திற்கு நேரே தம் கைகளை உயர்த்தி மன்றாடியது. இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரே, மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் உம்மை போன்ற வேறு கடவுள் யாரும் இல்லை. உமது முன்னிலையில் முழு உள்ளத்தோடும் உமது கீழ்ப்படிந்து நடக்கும் உம்முடைய அடியாருக்கு உமது உடன்படிக்கையின்படி தவறாது பேரன்பு காட்டி வருகிறேன். நான் கட்டியுள்ள இக்கோவில் எப்படி உம்மை கொள்ளும்? என் கடவுளாகிய ஆண்டவரே, உம் அடியான் செய்கின்ற வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் கேட்டருளும். உம் அடியான் இன்று உம் முன்னிலையில் எழுப்பும் கூக்குரலுக்கும் செய்யும் வேண்டுதலுக்கும் செவி சாய்த்தருளும். உம் அடியானின் விண்ணப்பத்திற்கும் இவ்விடத்தை நோக்கி செய்கின்ற உம் மக்கள் இஸ்ரவேல் வேண்டுதலுக்கும் செவி சாய்ப்பீராக. உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து கேட்டு மன்னிப்பு அருள்வீராக. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, நீர் உம் நியமங்களை தந்தீர். உம் ஒழுங்குமுறைகளில் என் இதயம் நாட்டம் கொள்ளச் செய்யும். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் இயேசுவிடம் வந்து கூடினர். அவருடைய சீடருள் சிலர் கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவதேன் என்று கேட்டனர். அதற்கு அவர், வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி ஏசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கிறார். என் மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவரிடம் கூறினார். உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்றும், தந்தையையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே உரைத்திருக்கிறார் அல்லவா? ஆனால் ஒருவர் தம் தாயையோ தந்தையோ பார்த்து, நான் உமக்கு தர கடமைப்பட்டிருப்பது கோர்பானாயிற்று, அதாவது கடவுளுக்கு காணிக்கை ஆயிற்று என்றால், அதன் பின் அவர் தம் தாய் தந்தைக்கு எந்த உதவியும் செய்ய நீங்கள் அனுமதிப்பதில்லை. இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கி விடுகிறீர்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Honor your father and mother. Mark ஏழு பத்து. உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். Through your parents you were born, but and what can you give back to them that equals their gift to you? Sirach ஏழு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு. உனது பெற்றோர் உன்னை பெற்றெடுத்தார்கள், அதற்கு ஈடாக உன்னால் எதையும் செய்ய முடியாது என்பதை நினைவில் கொள். ஆனால் திருக்குறள் கூறுகிறது, ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். சான்றோனாக நீ உருவாக வேண்டும் உன் தாய்க்கு நன்றி செலுத்துவதாக இருந்தால். தகப்பனுக்கு தந்தைக்கு என்ன தவம் செய்தானோ என்கின்ற வகையில் இந்த பிள்ளையை பெற்றெடுக்க என்ன தவம் செய்தானோ என்பதுதான் நாம் நம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை. He who honors his father atones for sins. He obeys the Lord who brings comfort to his mother. தந்தையரை மதிக்காதோர் பாவங்களை தாங்களாகவே தேடிக்கொள்கின்றனர். ஆண்டவருக்கு பணிந்து நடப்போர் தங்கள் அன்னையருக்கு மரியாதை அளிப்பர். The respect towards our elders, filial piety, is made out of the gratitude they deserve for the gift they have given us. முதியவர்கள் நமக்களித்த அன்பு அன்பளிப்புக்கு பதிலாக அவர்களுக்கு நாம் செலுத்தும் மரியாதையே நன்றி கடன். Rites becomes empty when they fail to express what is in the heart. சடங்குகள் உள்ளத்தின் ஆழத்தை பிரதிபலிக்க தவறினால் வெறுமையாகின்றன. வெறுமையான சடங்குகள் நிச்சயமாக பலனளிக்காதவை. ஆகவே சடங்கு சம்பிரதாயங்கள் இவைகளால் அமைந்ததுதான் சமய வாழ்க்கை. அந்த சடங்குகளின் மத்தியிலே உண்மையான பக்தி, உண்மையான ஈடுபாடு, உண்மையான பிறர் அன்பு வெளிப்படுகிறதா? ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கின்றேன். நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஒரு அம்மா தவக்காலத்தில் கோயிலுக்கு போகும், தினமும் சிலுவை பாதை செய்யும். ஐந்தாம் ஸ்தலம் முடிஞ்சோன்னே ஆறாம் ஸ்தலத்தை விட்டுட்டு ஏழாம் ஸ்தலத்துக்கு போயிடும். பங்கு சாமியார் பார்த்தார், என்னம்மா ஆறாம் ஸ்தலத்தில் நின்று ஜெபிக்க மாட்டேங்கிறாங்க.
அதுவா வெரோனிக்காள் இயேசுவின் முகத்தை துடைத்தாள் என்று வருகின்ற ஸ்தலம் அது. என் மருமக பேர் வெரோனிக்கா, அவ பேரில் போய் நிற்கிற ஸ்தலத்தில் நான் போய் ஜெபிக்கிறதா, போங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லி சிலுவை பாதையில் இருக்க ஆறாம் ஸ்தலத்தையே மருமகள் பெயர் வெரோனிக்காள் என்று வருவதை தவிர்த்த மாமியார். சிலுவை பாதை செஞ்சு என்ன பிரயோஜனம்? இதுதான் சடங்குகள். சில பேர் சில பேருக்கு வந்து திருப்தி என்னென்னா, ஜெப புஸ்தகத்தை கொண்டாந்து வச்சு முதல் பக்கத்துலேருந்து அடு கடைசி பக்கம் வரைக்கும் வரிசையாக ஜெபத்தை படித்தாதான் முழுமையான ஜெபம். அல்லது நடுவில் எது வந்தாலும் அவங்க கவனிக்க மாட்டாங்க. அப்போ என்ன சொல்லப்பட்டதான், இயேசுவே வந்து தோளை தட்டி நான் தான் இயேசு வந்திருக்கிறேன், கொஞ்சம் ஏஞ்சி வாங்க பேசலான்னா, அட போங்க நீங்கள் இருங்க கொஞ்சம் இருங்க ஜெபத்தை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சடங்குகள் சம்பிரதாயங்களாக வெறுமனே சட்டங்களாக இருந்தால் பிரயோஜனம் இல்லை. Lord, help me to love better my parents. ஆண்டவரே, எனது பெற்றோரை அதிகம் அன்பு செய்ய எனக்கு உதவும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள் மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல்பால் என்னால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. O God, in your holy martyrs have wonderfully made known the mystery of the cross. Graciously grant that, drawing strength from this sacrifice, we may cling faithfully to Christ and labor in the church for the salvation of all. We ask this through Christ our Lord.
Amen.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாமுள்ள இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை.
என்னில் சிநேகமாயிரும், என் ரட்சணியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
என்னாலும் காத்திருக்கும்
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening, Father.